போன வீடியோவில் இரண்டு பார்ட்டாக போடலான்னு சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். அது ஒரே பார்ட்டோ இரண்டு பார்ட்டோ. அதில் BRICS மாநாடு பற்றி சில விஷயங்களை சொல்லியிருந்தோம். அடுத்ததாக மிக மிக முக்கியமான தகவல்கள்லாம் அதில் எதை ஷேர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா, அமெரிக்காவில் ட்ரம்ப்பு மற்ற நாடுகள் மேலே விதிக்கக்கூடிய வரியை பற்றி அது என்னங்க, குறிப்பாக இந்தியா மேலே ஒரு மாதிரி டார்கெட்டடாக செஞ்சு, அதுலேயும் குறிப்பாக இந்த மரபணு மாற்றப்பட்ட உணவுப் பொருட்களை தான் முன்னெடுத்து செய்கிறாங்க அமெரிக்கா, ஒரு மாதிரி அடாவடித்தனமாக கையை முறுக்கிற மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த டேரிஃப் அப்படிங்கிற, அதாவது இந்த வரி விதிப்பு ஒரு அச்சுறுத்தலாகவே இந்தியாவுக்கு இருக்குங்கிறதுக்காக இதை எதிர்பார்த்து இந்தியா பல இதை முனைப்புகளை கையில் எடுத்திருக்காங்க. ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி என்ன செஞ்சிருக்காங்கன்னா, ஒரு நாட்டை மட்டும் சார்ந்து இல்லாமல் பல நாடுகளுடைய நல் உறவுகளை வளர்த்துக்கிட்டு வராங்க. நம்ம எல்லாருமே என்ன யோசிப்போம் அப்படின்னா, அதாவது சாதாரண மனிதர்களாக இருக்கும், இந்த மோடி எதுக்கு ஒவ்வொரு நாடாக போயிட்டே இருக்காரு, பின்னாடி மிக மிக உறுதியான இந்தியாவின் நலன் சார்ந்த பல விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறது இப்ப தெரியாது, கொஞ்சம் கொஞ்சமா பிற்காலத்துல தான் நமக்கு தெரிய வரும். அவர் எந்த செயலை செய்தாலுமே ஆரம்பத்துல நமக்கு புரிய மாட்டேங்குது, பின்னாடி தெரிய வரும். இந்த BRICS மாநாட்டிலையும் அப்படித்தான் ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல உங்க கூட ஷேர் பண்றேன். தன்னுடைய வர்த்தக கொள்கைகளை கொஞ்சம் கொஞ்சமா இந்தியா மாற்றி அமைச்சுக்கிட்டு வருது. ஏதோ ஒரு நாடை மட்டும் சேராம, அதை மட்டும் சார்ந்து இருக்காம, பல நாடுகளோட நல்லுறவை ஏற்படுத்தி பல விதமான முன்னெடுப்புகளை செஞ்சு அதுல இரண்டு பேருக்கும் வின் வின் சிச்சுவேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதைத்தான் பியூஷ் கோயல் சொல்லியிருந்தார். நாங்க வந்து எடுத்தான் கவிழ்த்தானெல்லாம் செய்ய போறது கிடையாது, உங்களுக்கும் அது அனுகூலமா இருக்கணும், எங்களுக்கும் அனுகூலமா இருக்கணும். அதனால இந்தியாவும் சரி அமெரிக்காவும் சரி பரஸ்பரமா இரண்டு பேருக்குமே வெற்றி அப்படிங்கிற நிலைப்பாடுல அக்ரிமெண்ட் சைன் பண்ணலாம் நம்ம அப்படின்னு அவர் சொன்னார். அதே நிலைமையை தான் இப்ப இங்கேயும் பல நாடுகளோட நம்ம முன்னெடுத்திருக்கோம். அதுல குறிப்பா வந்து நான் சொன்ன மாதிரி போன ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன், கானா, அடுத்தது நமீபியா வர்றாரு. இதுக்கு நடுவில் இன்னொரு முக்கியமான ஒரு சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னா, பிரேசில் நாடும் தன்னுடைய மிக உயர்ந்த விருது கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்த ஹானர் என்ன, highest honour, grand collar of the national order of the Southern Cross, அதை வந்து பிரதம மந்திரி மோடிக்கு கொடுத்துருக்காங்க. 27ஓ 28ஓ 30ஓ நம்பரே என்னால் வச்சுக்கவே முடியல, அவ்வளவு விருது வந்திருக்கு. சரி, இப்போ நம்ம இந்த விஷயத்துக்கு வருவோம். என்ன வந்தோம்னா, அது மாதிரி பல முன்னெடுப்புகள் செஞ்சிருக்காங்க. அதிரடியா யாருமே எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு இப்போ நடந்திருக்கக்கூடிய BRICS மாநாட்டில் நடந்திருக்கு. ஆனால் அது ரியோ டி ஜெனீரோல நடந்திருக்கு. அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு குழு, எந்த குழு, FMCBG அப்படிங்கிறது. இது என்ன FMCBG குழு அப்படி, finance ministers and central bank governors. அவங்க எல்லாம் BRICS நாட்டினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர், BRICS நாட்டினுடைய சென்ட்ரல் பேங்க் கவர்னர், அதாவது சென்ட்ரல் பேங்க்னா இப்ப நம்ம இந்தியாவில் இருக்கிற RBI மாதிரி அதனுடைய கவர்னர், இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கலந்துரையாடல் நடத்தியிருக்காங்க. இதே இந்த BRICS மாநாட்டில் 7ஆம் தேதி ரியோ டி ஜெனீரோல. அதுல nirmala sitharaman பெரிய பங்காற்றி பல விஷயங்களை முன்னெடுத்து சொல்லியிருக்காங்க. அதுதான் முக்கியம். இப்போ அதை பார்க்கலாம் நம்ம என்ன அப்படிங்கிறது. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, எல்லாருக்கிட்டையுமே முதல்ல நமக்கு தேவையானது மிக மிக முக்கியமானது என்ன அப்படின்னா அடிப்படை கட்டுமானங்கள் மிக மிக முக்கியமானது. ஒரு நாட்டினுடைய ஆதாரபூர்வமான கட்டமைப்புகள் எல்லாம் இருந்தா தான் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி திட்டங்களை முன்னெடுக்க முடியும். ஸோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ஓரியன்டா இருக்கணும். அதற்கான நிதி உதவிகளை தான் நம்ம முதல்ல கையெடுக்கணும். அதை பத்தி நம்ம பேசணும், நம்ம எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணணும். அது முக்கியமான பாயிண்டா சொல்லியிருக்காங்க. அடுத்ததா, ஏன்னா ஒரு தரம் நீங்க ஆதார கட்டமைப்புகளை வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் ரோடு போடுறதோ, பாலம் போடுறதோ, அணை கட்டுறதோ, பிரிட்ஜு கட்டுறதோ, என்ன பண்ணிட்டாலும் அதுக்கப்புறம் வந்து வளர்ச்சி அப்படிங்கிற திட்டத்தை அடுத்த லெவல்ல நீங்க எடுக்க முடியும். கார் மேனுஃபேக்சர் பண்ணலாம், ரோடே இல்லாட்டா அந்த மாதிரி தான் அது. ஸோ அதனால அவங்க சொன்னது வந்து அடிப்படை கட்டுமானங்கள்ல அதற்கான நிதி உதவிகள் அதை பத்தி நம்ம முடிவு செய்யணும் அப்படி. அதுக்கப்புறம் என்ன பண்ணிருக்காங்கன்னாக்க, அதன் சார்ந்த வளர்ச்சி திட்டங்கள் எடுத்தா தான் நல்லது அப்படின்னு. சரி, இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா அவங்க சொல்றது வந்து ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம்ஸ், அதாவது சீர்திருத்தங்கள் எப்படி இருக்கணும்னா இந்த கட்ட அமைப்புகளை சார்ந்து இருக்கக்கூடிய சீர்திருத்தங்களை கொண்டு வரணும் நம்ம. அப்படி சீர்திருத்தங்கள் கொண்டு வரும்போது சாதாரண மக்கள் அதுல பாதிக்கப்படக்கூடாது. எப்படி? இப்ப ஒரு விவசாய நிலம் இருக்கு, ஒரு ரோடு போடுறோம், அந்த விவசாய நிலத்தை பத்தி தான் இது போடுறோம். அதை கையகப்படுத்தினா தான் ரோடு போட முடியும்னு இல்லாம அந்த மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு இந்த ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம்ஸை நம்ம கொண்டு போவோம். இது செஞ்சாதான் வேலைக்காகும். அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா இந்த மாதிரி. அதுக்கப்புறம் மிக முக்கியமானது ப்ரொடக்டிவிட்டியை நம்ம அதிகப்படுத்தணும். சும்மா அப்படியே ஏனோ தானோன்னு உட்காந்துக்கிட்டு மெதுவாக வேலை செய்யணும் அப்படிலாம் இல்லை. ப்ரொடக்டிவிட்டி, ஏன்னா காலத்துக்கு ஏற்றாற் போல ப்ரொடக்டிவிட்டியை நீங்க இன்க்ரீஸ் பண்ணணும். அந்த மாதிரி நம்ம ப்ரொடக்டிவிட்டியை எதுக்காக இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு இடத்துல 10 பொருட்கள் தான் ஒரு நாளைக்கு செய்ய முடியுது அப்படின்னா, ஒரு உதாரணம், சின்ன உதாரணமா சொல்றேன். ஒரு மெழுகுவர்த்தி செய்யறவர் இருக்கார். அவர் ஒரு நாளைக்கு மேக்சிமம் 10 மெழுகுவர்த்தி செய்வார். உதாரணம் தான். உடனே சார் நாங்க பார்த்துருக்கேன் 50 செய்யறத இடம்லாம் பார்த்துருக்கேன். இந்த 10 வந்து அவங்க 50 அதிகப்படுத்தணும். அந்த மாதிரி அதிகப்படுத்தும் போதுதான் காம்படிட்டிவ்னஸ், அதாவது நீங்க அடுத்தவங்களுடைய போட்டி போட முடியும். விலை விஷயத்துல போட்டி போட்டு வியாபாரமும் செய்ய முடியும், லாபமும் சம்பாதிக்கும். இந்த மாதிரி ஒரு 3-4 முக்கியமான கொள்கை ரீதியான முன்னெடுப்புகளை nirmala sitharaman சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்ததுதான் ரொம்ப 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 முக்கியமானது. இந்தியா கடந்த 11 ஆண்டுகள்ல எந்தெந்த மாதிரி முன்னெடுப்புகளை செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி அவங்க பேசும்போது மேக்ரோ லெவல் எக்கனாமிக்ஸை நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்கோம். அதாவது என்ன, பொருளாதாரத்தை முழுமையா அதிக அளவுல ஹையர் லெவல் அதை பத்தி எல்லாமே எடுத்திருக்கோம். கடன் சுமையை குறைச்சிருக்கோம், கடன் வாங்குறத குறைச்சிருக்கோம். அப்படியே கடன் வாங்கினாலும் அந்த கடனை இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்டுக்கு தான் வாங்கியிருக்கோம். சும்மா ஏனோ தானோன்னு வாங்கல. ஃப்ரீ பீஸ் கொடுக்கறதுக்காக கடன் வாங்கியிருக்கு. 8,500 கோடியோ 9,500 கோடியோ பஞ்சாப் அரசு வந்து இப்ப மத்திய அரசு கிட்ட கேட்டிருக்காங்க, எங்க கிட்ட பணம் இல்லை, தயவு செஞ்சு கொடுங்க. எதுக்கு? அவங்க எல்லாம் இந்த இலவச திட்டங்கள்ல பணத்தை காலி பண்ணி, இதே பொசிஷன் தான் ஹிமாச்சல் பிரதேஷ், இதே பொசிஷன் தான் கர்நாடகாவுக்கு, இதே பொசிஷன் தான் இப்ப பஞ்சாபுக்கு வந்து தமிழ்நாட்டிலையும் விரைவில் வரும். ஆக இந்த மாநிலங்கள் எல்லாமே யார் ஆட்சியில இருக்காங்கிறது நீங்களே பார்க்கணும். இலவசங்களை எதுக்கு அறிவிக்கிறீங்க? யாருக்கு முக்கியமா அவங்களுக்கு கொடுத்துட்டு போங்க. பயனாளிகளா உங்களால கண்டுபிடிக்க முடியாதா? அந்த மாதிரி யாருக்கு மிக மிக அத்தியாவசியமான பயன் அளிக்கக்கூடியது அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்துட்டு போட்டோமே. இப்படி இருந்தாலும் மத்திய அரசு ரேஷன்ல 20 கிலோ அரிசி ஃப்ரீயா கொடுக்குறாங்க. அப்புறம் என்ன ஃப்ரீனா என்ன, 2 ரூபாய் வாங்கிக்கிறாங்க ஒரு கிலோ, அவ்வளவுதான். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. மருத்துவ காப்பீடு திட்டங்கள் இருக்கு, எவ்வளவோ இருக்கு. அதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயில் இப்ப பேச வேண்டாம், அதை விட்டுறலாம். அதுக்கு மொத்தம் இந்த மாதிரி சில மேக்ரோ எக்கனாமிக், அதே மாதிரி விவசாயத்தை சார்ந்த இதுக்கு வந்து இந்த அரசு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு உதவி செய்யுது. உணவை பொறுத்த வரைக்கும் தன்னிறைவு ஆகணும் எந்த ஒரு நாடா இருந்தாலும். இதுலதான் வந்து திருப்பியும் பியூஷ் கோயல் சொல்லியிருக்காரு, நீங்க இந்த மாதிரி உங்களுடைய நாட்டினுடைய பொருட்களை எல்லாம் எங்க நாட்டு மேல, அதுவும் உணவுப் பொருட்களை கொண்டு வந்து டம்ப் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னா எங்க சுயசார்பு என்ன ஆகுது? ஆத்ம நிர்பரை விட்டுருங்க, உணவு தட்டுப்பாடுக்கு நாங்க கஷ்டப்படுவோமே, நாங்க ஒத்துக்க மாட்டோம். எங்களுடைய அக்ரிகல்ச்சரல் லேண்ட் முக்கியம். We will not sell our soil, not at the cost of our soil அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கு, அமெரிக்கா கிட்ட சொல்லியிருக்காங்க இந்தியா. சோ அந்த மாதிரி நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்ததா என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்நாட்டு நுகர்வோர் சந்தைய வலுப்படுத்துங்கள் அப்படிங்கிறார். வெளிநாட்டை சார்ந்து இருக்காதீங்க. திடீர்னு எனக்கு வேணாம் அப்படின்னு உங்களுடைய ஃபேக்டரி இங்க படுத்துறோம். சைனா இப்ப அதுதான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்தியா அதை விட்டுட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, உள்நாட்டுல நுகர்வோருடைய கலாச்சாரம், நுகர்வோருடைய சந்தையை வலுப்படுத்திருக்காங்க, தேவைகளை அதிகப்படுத்திருக்காங்க. அதனுடைய ஒரு உதாரணமா எதை சொல்லலாம் அப்படின்னா, இப்ப வந்து 12 லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து வரி கிடையாது, இன்கம் டேக்ஸ் கிடையாதுன்னும் போது உங்க கையில பணம் அதிகமா இருக்கும். இதுதான் டிஸ்போசபிள் இன்கம். இந்த டிஸ்போசபிள் இன்கம் வரும்போது நீங்க உடனே ஒரு டூ வீலர் வாங்குவீங்க, ஒரு மோட்டார் சைக்கிள் வாங்குவீங்க, இல்ல விவசாயிகள் ஒரு டிராக்டர் வாங்குவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நம்ம பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் நிறைய. ஸோ அந்த மாதிரி please concentrate to increase local consumption அப்படிங்கிற வார்த்தையை அவங்க சொல்லியிருக்காங்க. வெளிநாட்டு நுகர்வோரை பத்தி சார்ந்து இருக்காதீங்க, அது என்னைக்கு இருந்தாலும் உங்களை காலை வாரி விட்டுரும் சைனா. இதெல்லாம் இந்தியா கத்துக்கிட்ட பாடம், அதன் மூலமாக நாங்க முன்னெடுத்து செஞ்சிருக்கோம் அப்படிங்கிறத nirmala sitharaman சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா கிளைமேட் சேஞ்சை பத்தி ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. இந்த கிளைமேட் சேஞ்சுன்னு சொல்லி மேற்கத்திய நாடுகள் கையில முனைப்பா கையில எடுக்கப்பட்ட உள்ள எல்லா ஒரு இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஆயுதம் வளர்ச்சி அடைந்து வரும் நாடுகளுக்கும் வளர்ச்சி இன்னும் அடையக்கூடிய நாடுகளுக்கும், அதாவது developing nation or yet to develop nation, அவங்க எல்லாருக்குமே இது ஒரு பெரிய அடி அப்படின்னு. என்ன அப்படின்னா, நீங்க பாட்டுக்கு ஏகப்பட்ட கட்டுப்பாடுகளை போட்டு, உதாரணமா சொல்லணும்னாக்க கோல் பேஸ்டு பவர் ஸ்டேஷன் வைக்கக்கூடாது, அது வந்து புகை வருது, அது வந்து மாசு கட்டுப்பாடு, அது இதுன்னு சொல்றீங்க. அதே மாதிரி நீங்க பாட்டுக்கு வந்து யூரோ 1 யூரோ 2ன்னு ஆட்டோமொபைல்ஸுக்கு வந்து ஸ்டாண்டர்ட் வச்சிடுறீங்க, அதுக்கு கட்டுப்பாடு விதிச்சிடுறீங்க. அந்த டெக்னாலஜி யார் கொடுப்பா? ஃப்ரீயா கொடுக்குறீங்களா? கிடையாது. அது வந்து போன டெக்னாலஜியை விட இந்த டெக்னாலஜி இன்னும் அதிக விலையா இருக்கு. எங்க போவாங்க? வளர்ந்து வரும் நாடுகள் எங்க போகும்? அவங்க மேல நீங்க இந்த மாதிரி கட்டுப்பாடு விதிக்கிறது வளர்ச்சி அடைந்த நாடுகளுடைய பொருட்களை விற்கிறதுக்காகத்தான் இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிறத வந்து ஒரு டூல் மாதிரி வச்சு ஒரு ஆயுதம் மாதிரி நீங்க உபயோகிக்கிறீங்க, அதை வச்சு மிரட்டுறீங்க, அதை வச்சு கையை முறுக்குறீங்க. இந்த மாதிரி செய்யாம எல்லோருக்கும் சமமான ஒரு பாலிசியை நீங்க கொண்டு வரணும். உபயோகப்படுத்துறது பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமொபைல் உபயோகம்னு பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்கா தான் முன்னணியில இருக்கு. இந்த பக்கம் குளோபல் சவுத் நாடுகள் எல்லாத்தையும் 50% பாப்புலேஷன் இருக்கு. அவங்க என்ன யூஸ் பண்றாங்களோ அதை விட 10 மடங்கு நீங்க தான் எல்லாத்தையும் யூஸ் பண்ணீங்க, நீங்க தான் மாசு இது அதிகப்படுத்துறீங்க, சுற்றுச்சூழலை வந்து கெடுக்கிறது ஃபுல்லும் நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இதுக்கு வந்து பிரிக்ஸ்ல ஒரு முன்னெடுப்பு செய்யணும் நம்ம எல்லாருமா சேர்ந்து, அதற்கான நிதி உதவியை வந்து வளர்ச்சி அடைந்த நாடுகள்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. நாங்க கொடுப்போம், 100 ரூபாய் செலவாகுது அப்படின்னா நீங்க 70 ரூபாய் 80 ரூபாய் கொடுங்க, நாங்க 20 ரூபாய் தான் எங்களால கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், எங்களால வளர்ச்சி அடைந்து வரும் நாடுனாலும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முன்னெடுப்பை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து குளோபல் சவுத் BRICS மாநாட்டில், ஏன்னா பல ஆப்பிரிக்க நாடுகள் வந்து பிரிக்ஸில் சேர்றதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருக்காங்க. எல்லாம் சேர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், BRICS வந்து ஏற்கனவே வாய்ஸ் ஆஃப் குளோபல் சவுத்துன்னு ஒரு அமைப்பு இருக்கு. இப்ப BRICS வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பை விட இன்னும் பவர்ஃபுல் ஆயிடும். இன்டர்நேஷனல் லெவல்ல பன்னாட்டு இதுல வந்து ஒரு அமைப்பு மிக சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பா மாறிவிடும். அந்த மாதிரி மாறும்போது எல்லா இடத்துலையுமே பணம், நிதி, அதனுடைய மேலாண்மை, கடன் பெறுவது, அதை சார்ந்த நிறுவனங்கள், அதாவது இந்த சென்ட்ரல் பேங்க்னு சொல்லக்கூடிய ரிசர்வ் பேங்க் போன்ற அமைப்புகள், இதுதான் மிக முக்கியமானதாக பார்க்கப்படும். அதனாலதான் அமைதியா, அதாவது சத்தம் வெளியில வராத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு முனைப்பை எடுத்து இந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸை நடத்தி அதுல பல கருத்துக்களை சொல்லி பிரிக்ஸினுடைய நிதி மேலாண்மை பற்றிய தரவுகள் எங்க கிட்ட ரெடியா இருக்கு, அதுவும் முக்கியம் அப்படின்னு உலகத்துக்கு தெரிவிச்சிருக்காங்க. இதுல எல்லாம் தான் இந்த BRICS நாடுகள் எல்லாம் ஒன்னா சேர்ந்துச்சு அப்படின்னா நிதி மேலாண்மையிலையும் வந்துச்சுன்னா அமெரிக்காவுக்கு பெரிய திண்டாட்டம். இவங்க சொல்ற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி தான் அமெரிக்கா கடன் கொடுக்கறதோ, IMF, world பேங்கோ, ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்கோ, what ever it is, எல்லாமே இந்த கண்டிஷனுக்கு உட்படுத்து அவங்க சொல்ற கண்டிஷன் படி ஏற்கனவே நடந்துகிட்டு இருந்தது. இப்போ அது அப்படியே அந்த டேபிள் மாறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இது ஒரு மிக சிறந்த முன்னெடுப்பாக எனக்கு படுது. ஸோ உங்க கருத்துக்களையும் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.